ஏய், மாடு கருதுல மேய்க்கு போடுறா.
மேஞ்சா மேட்டும்னே.
ஏய், அது கருதுடா. வயக்கார பார்த்தா கேவலமா திட்ட போறேன்.
திட்டினா என்னை மட்டும் தான் திட்டுவாங்களா? எல்லாரும் தான் மொத்தமா திட்டுவாங்க.
சரி, உங்க வயல்ல இது மாதிரி ஆளுங்க மாடை விட்டு மேய்ச்சா என்ன பண்ணுவ?
போயிட்டு அசிங்கமா திட்டி விட்டுருல.
ஏய், நீ பைத்துல மேய்ச்சா அது திருப்பி வளர்ந்துக்கும். கருதுடா அது. மூணு நாலு மாசம் அஞ்சாறு மாசம் கஷ்டப்பட்டு வளர்த்து இந்த நிலைமையில வச்சிருக்காங்க. இதை போயிட்டு நீ மாடை விட்டு மேய்க்கிறிய, திருப்பி அது முளைக்குமா? அது அவ்வளவுதான், அதோட போயிடும். அவன் உழைப்பெல்லாம் வேஸ்டா போயிடும்.
சரிப்பா, சாரிப்பா, மன்னிச்சுக்கப்பா.
கொஞ்சமாச்சும் மனிதாபிமானத்தோட நடந்துக்குங்க. குடிரா மாட்டா.
யார் நல்லவன் யார் கெட்டவன் எப்படி மாமா கண்டுபிடிக்கிறது?
ஏன்?
இல்ல, முன்னெல்லாம் யாராச்சும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் நடிப்பாங்க பேசுறாங்க. இப்ப பேசுறவன் பூராவே நடிச்சுக்கிட்டு தான் பேசுறாங்க. ஏதாச்சும் ஒண்ணு வச்சுக்கிட்டு தான் பேசுறாங்க மனசுல.
அது நல்லா கெட்டவன் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி.
எப்படி?
இந்த உலகம் வந்து யாரை ரொம்ப கெட்டவன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா, இப்போ ஒன்று உன் சர்க்கிளில் உள்ளவங்க இல்லை, ஒருத்தன் வந்து உனக்கு அவனை தெரியவே தெரியாது, ஆனால் உன்னை சுற்றி உள்ளவன் அவன் ரொம்ப மோசமான மோசமானவன்னு சொல்லுவான்.
ம், ம்.
அவன் தான் உண்மையிலே ரொம்ப நல்லவனா இருப்பான்.
எப்படி சொல்ற?
ஏன்னா அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்க மாட்டான், அவங்களோட அவன் ஒத்து போயிருக்க மாட்டான், அவங்களுக்கு எதுவும் தேவையில்லாத விஷயங்களை பண்ணியிருக்க மாட்டான். அவனுக்கு பிடிக்காததால அவனை வந்து இவங்க கெட்டவனா ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதே ஒருத்தனை வந்து உன்னை சுற்றி உள்ளவன் ரொம்ப நல்லா நல்லவன்னு சொல்றான் பாரு, அவன் தான் இருக்கிறது ரொம்ப ஒஸ்டா இருப்பான். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தேவையான மாதிரி இவன் வந்து ஒத்து போறது, ஜால்ரா போடுறது இப்படி இருப்பாங்க.
ம்.
அவன் கண்ணுக்கு எவன் கெட்டவனா தர்றானோ, இல்லை இந்த உலகம் யாரை கெட்டவன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுதோ அவன் தான் ரொம்ப நல்லவனாவே இருப்பான். என்னடா?
நம்ம பணம் ஒரு ரெண்டாயிரம் தேவைப்படுது, ஜிபே பண்ணி விடலாமா? ஈவினிங் தந்துடுறேன்.
ஏய் லெஜண்ட், அப்படியே ஜிபேக்குள்ள போ, அவன் பேருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு.
என்னண்ணே? போட்டண்ணே.
சரி சரி சரி.
இல்லை, சின்ன பையன் போய் ஃபோனை கொடுத்துருக்க, பணம் வேறு மாற்ற சொல்கிற, பாஸ்வேர்டெலாம் வேறு சொல்லியிருக்க. இவ்வளோ நம்பிக்கைலாம் வைக்காத நண்பா.
நண்பா, அந்த குளத்துல போய் குதிரா.
குளத்துலையா? நான் ஏன்டா குளத்துல குதிக்கணும்?
மாட்டல. டேய், அந்த குளத்துல குதி.
சரிண்ணே.
என்ன டக்குன்னு குளத்துல குதிச்சிட்டான்?
ஏன்டா குளத்துல குதிச்ச?
நீ தானே குதிக்க சொன்ன.
சரி சரி, மேல வா, மேல வா.
நண்பா நம்பிக்கை இருக்கலாம் நண்பா, ஆனால் இவ்வளோவா? என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான் பார்த்துக்க, உனக்கு தான் அது பிரச்சனையாக இருக்கும் பார்த்துக்க.
அவன்கிட்ட நான் ஏன் எதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. குதிரை அண்ணன் குதிச்சான். விசுவாசியா இருக்கிறது தப்பு இல்லை, துரோகியா தான் இருந்துடக்கூடாது.
இங்கடா வரியா?
என்ன டாடி நல்லா விளைச்சல் போல ரெண்டு பக்கமும் தார்பாய் தலையில வச்சுட்டு வரீங்க. இந்த வருஷம் நல்லா அமௌண்ட் பார்த்துருவீங்களோ?
நல்ல விளைச்சலா போடா ஏதான்னு சொல்ல போகிறேன்.
ஏன் அவன் நல்லா விளைஞ்சிருக்கே, நல்லா லாபமாக தானே இருக்கும், அப்புறம் ஏன் ஒன்றுமே இல்லைன்றீங்க?
செல்லில் கால்குலேட்டர் ஆன் பண்ண. உழவு கூலி ஐயாயிரம், விதைக்கிற விதை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, புல்லு மருந்து ஒரு மூவாயிரரூவா வரும். கூலி அடிக்க வைக்க வரப்போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
பூச்சி மருந்து அடிக்க மருந்து ஆள் கூலி எல்லாம் மூவாயிரரூவா. ஓயா மருந்து அடிக்க ஒரு மூவாயிரரூவா. கருது அறுப்பு கூலி ஒரு நாலாயிரரூவா. மொத்தம் எவ்வளோ வருது?
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாயிரம் வருது.
இதில் வர்ற வருமானம் இருபத்தஞ்சி மூடைக்குள்ளே வரும்.
அதுக்கு இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும்? அதுதான் நீங்கள் வேற வேலையை பார்த்துட்டு போயிடலாமே, இதே ஏன் பண்ணுறீங்க?
நட்டம் வர்றதுனால விவசாயத்தை விட முடியுமா? உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும், போங்கடா.
ஆனா நட்டத்துல போற என்ன வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஹேய், வேலைக்கு போகல? நாங்களும் உங்களை மாதிரி இந்த பூமியில ஒரு இனம் தானே.
ஆமா.
எங்களை ஏன் போட்டு இந்த அளவு கொடுமைப்படுத்துறீங்க?
ஏன்?
எங்களை நீங்களே கடவுளாக்குறீங்க, எங்களை நீங்களே வெட்டி சாப்பிட்றீங்க, எங்களை நீங்களே வெளிநாடுக்கு பார்சலும் பண்றீங்க, அதுக்கப்புறம் எங்களை வச்சே சண்டையும் போட்டுக்கிறீங்க. நாங்க பாட்டுக்கு செவனேன்னு புல்ல தின்னுட்டு நிம்மதியா திரியிறோம். எங்களை வச்சு ஏன்டா நீங்க சண்டை போட்டுக்கிறிய?
அதை கூட பண்ணலன்னா அப்புறம் எங்களுக்கு மற்ற விலங்குகளுக்கு என்ன வித்தியாசம்?
அதான் ஒண்ணுடா, இந்த கொரோனா மாதிரி மறுபடியும் ஒரு பேரழிவு வந்து நீங்க எல்லாம் மொத்தமா மண்ணுக்குள்ள போனாதான் இந்த பூமி நிம்மதியா இருக்கும்.
பார்த்துக்கலாம், வந்தா பார்த்துக்கலாம் விடு.
அதுக்கப்புறம் எல்லாம் நாங்க தாண்டி. அப்ப இருக்கிறா உங்களுக்கு உங்களுக்கு சொந்தமா அறிவே கிடையாதாடா? நீங்க எல்லாம் என்ன ஜென்மண்டா?
மாண்புமிகு மனித இனம் நாங்கள். என்ன இருந்தாலும் குளத்துல குளிக்கிற மாதிரி வராது நண்பா.
ஏய் எவ்வளோ நேரம்டா குளிப்ப, வாடா போகலாம். டேய் எனக்கு இதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு, எருமை மாடு சேத்துல பெறலாம் தெரியுமா, அந்த மாதிரி குளிச்சுட்டு இருக்கிறா நீ.
வேலை பார்க்குற இடத்துல ரெண்டு பக்கெட்ல குளிச்சு பாரு, அப்ப தெரியும் உனக்கு குளத்தோட அருமை.
ரெண்டு மூணு நாள் வந்து ஊரில் இருந்துக்கிட்டு இவங்க படுத்துகிற பார் பார்த்தீங்களா, தாங்க முடியலங்க.